ஊர் முக்கியஸ்தர் அவர்களுக்கு ஊர் வாரியான் சாமிக்கன் அவர்கள் திரு ரெங்கராஜ் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிப்பார்.
நமது ஊருக்கு புதிய பட்டியார் என்ற பெயரில் இன்று முதல் அறிவித்து இந்த ஊருக்கு திருவிழாவையும் கும்பேசத்தையும் திருவிழாவையும் நல்ல முறையில் நடத்தி கொடுத்த திரு ரெங்கராஜ் அவர்களுக்கு நம்ம கிராம பொதுமக்கள் சார்பாக பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது.
மைக் ஆன் பண்ணி விடுப்பா. இருடா, யோசனை பண்ணி தான்டா பேசணும். இருடா, ஏன்டா மாதா இரு, இப்பதான் ஃபர்ஸ்ட் பேசுறேன் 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 பேசுறேன். விநாயகர், ஐயனார், பால முருகன், முனியப்பனையா ஆதரவாளரும்
கிடாவட்டி பூசாரி சின்னத்துறை எங்கே இருந்தாலும் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
இந்த அனைத்து தெய்வங்களுடைய ஆதரவாகவும் ராக்கோனார், பெரியசாமி கோனார், அடுத்த ரெங்கராஜ் ஆக என்னை பட்டையாரை நியமித்த என் ஊர் பொதுமக்கள் அனைவர்களுக்கும் பொன்னாடை போத்தி என்னை கௌரவித்ததுக்கு ரொம்ப கோடான கோடி நன்றி. யாரும் எந்த சத்தமும் இருக்கக்கூடாது. மிக்க நன்றி.
திரு பெரியசாமி கோனார் ஊர் பட்டியார் அவர்களுக்கு சாமிக்கன் ஊர் வாரியான் அவர்கள் பொன்னாடை போற்றி கௌரவிப்பார். அடுத்ததாக திரு குல மூக்கை அவர்களுக்கு விழா குழுவினர் திரு படையப்பா அவர்கள் பொன்னாடை போட்டி கௌரவிப்பார்கள். அதனைத் தொடர்ந்து ஊர் வாரியான் இந்த திருவிழா இந்த கும்பாபிஷேகம் நடக்க உறுதுணையாக இருந்து கலிய பெருமாள் என்ற சாமி கண்ணு அவர்களுக்கு திரு சின்னத்தாரி அவர்கள் பொன்னாடை போற்றி கௌரவிப்பார்.
நமது ஊர் கிடாவட்டி பூசாரி பல மைல்களை கடந்து வந்து நமது ஊர் பொதுமக்களை பார்க்க வேண்டும், நல்ல முறையில் நடத்தி தர வேண்டும் என்று இங்கே வருகை தந்து நம்மளுக்கு முன்னோர்கள் விட்ட வழிபடி நடக்க வேண்டும் என்று உறுதுணையாக இருந்த மதிப்பிற்குரிய சின்னத்துறை அவர்களுக்கு ஊர் பொதுமக்கள் சார்பாக பொதுமக்கள் சார்பாக பொன்னாடை போட்டப்படுகிறது.
இவர்கிட்ட ஒண்ணு கொடுத்து அவருக்கு
ஆ நீங்க ஒன்றும் பேச வந்ததே சந்தோஷம்.
போதுமா? நான் ஒன்றும் பேச முடியாதுல்ல. சரி ஓகே.
சரியா?
இரு இரு, கவனம் கொடுத்து
நீங்க போய் அங்க நில்லுங்க.
கொஞ்சம் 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 இந்த நிகழ்ச்சிகளையும் பொறுப்பெடுத்து நமது ஊர் நல்ல முறையில் நடக்க வேண்டும், சீரும் சிறப்பாக நடைபெறும் என்று இளைஞர் மன்றத்தார்கள் முன்னோடியாக விளங்கும் திரு மாரிமுத்து அவர்களுக்கு, படையப்பா அவர்களுக்கும் இந்த பொன்னாடை அன்பளிப்பாக அளிக்கப்படுகிறது என்பதை பொதுமக்கள் சார்பாக அணிவிக்கின்றோம்.
ஆமா, அதான் இருக்கு, வெயிட்டிங்ல இருக்கு, வெயிட்டிங்ல இருக்கு. இளைஞர் மன்ற சார்பாக மாரிமுத்து அவர்களுக்கு திரு சாமிக்கன் ஒரு பொன்னாடை போட்டி கௌரவிச்சார். ரொம்ப நன்றி. திரு சாமிக்கண்ணு ஊர் வாரியர் அவர்களுக்கு திரு ரெங்கராஜ் அவர்கள் பொன்னாடை போட்டி கௌரவிப்பார்.
இங்கிட்டு வந்து நிக்கணும், முறையா போகணும். நம்ம
பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்திய ரசிகர் மன்றத்தாருக்கும் இளைஞர்களுக்கும் ஊர் பட்டியார் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த நாடகத்தை துவக்கி வைக்கிறோம். நன்றி, வணக்கம்.
ஊர் முக்கியஸ்தர் சுப்பிரமணியம் அவர்களுக்கு திரு சின்னதார் அவர்கள் பொன்னாடை போட்டி கௌரவிப்பார். அடமொழியெல்லாம் தேவையில்லை. ஆமா,
கணேஸ்வரன் போட்டு விடுறா.
இந்த திருவிழா சீரியலோட சிறப்போட நடப்ப காரணமா இருக்கு. கணேஷ்கர் ராமராஜன் அவர்களுக்கு விழா அன்போடு அழைக்கின்றோம். இந்த திருவிழாவுக்கு இளைஞர்கள், ஊர் பொதுமக்கள் மட்டும் இல்ல, உங்களோட எஃபோர்ட் அதிகமா இருந்திருக்கு. எந்த வருஷம் நாங்க அப்படி பண்ணது கிடையாது. இந்த வருஷம் இவ்வளவு சிறப்பா பண்றோம்னா அதுக்கு உங்களோட ஒத்துழைப்பு காரணம். காரணம் திரு ராமராஜன் அவர்களுக்கு ஊர் பட்டையார் திரு ரங்கராஜ் அவர்கள் பொன்னாடை போட்டி கௌரவிப்பார். அதனைத் தொடர்ந்து எந்த வருடமும் நம்ம ஊர்ல யூடியூப் லைவ் கபடிக்கு மட்டும் தான் வந்திருக்காங்க, நாடகத்துக்கு வந்தது கிடையாது. நம்மளது அழைப்பினை ஏற்று வருகை தந்த அண்ணன் VSK YouTube live அவர்களுக்கு திரு ஆர் பெரியசாமி அவர்கள் பொன்னாடை போட்டி கௌரவிப்பார். இந்த நாடகம் சிறப்பாக நடைபெற உறுதுணையாக இருந்த நாடக ஏஜென்ட் திரு பெரியசாமி அவர்கள் விழாவினை நோக்கி வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். அவர்களுக்கு பூபதி அவர்கள் பொன்னாடை போட்டி கௌரவிப்பார். இளைஞர் மன்ற சார்பாக பூபதி அவர்கள் பொன்னாடை போட்டி கௌரவிப்பார். ஒரு சின்ன வேண்டுகோள், இளைஞர்களும் ஊர் பொதுமக்களும் இந்த நாடகத்தை மட்டுமே கிடையாது, நாளை நடைபெறுகிற அந்த கலை நிகழ்ச்சியும் இதே மாதிரி அமைதியாக கண்டுகளித்து சிறப்பாக நடத்தி கொடுக்குமாறு உங்கள் அன்புடன் ஊர் முக்கியஸ்தர் சார்பாகவும் ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் மற்ற இளைஞர் சார்பாகவும் உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். திரு காவல்துறை அதிகாரி அவர்களே விழாமட நோக்கி உங்களை அன்போடு அழைக்கின்றோம். அவர்களுக்கு ஊர் முக்கியஸ்தர் திரு பெரியசாமி அவர்கள் பொன்னாடை போட்டி கௌரவிப்பார். ஏன் கொஞ்சம் மேலே வாங்க. எங்களை அழைப்பினைத்து வருகிறதா உயர்திரு காவல்துறை அதிகாரி அவர்களுக்கு ஊர் முக்கியஸ்தர் சார்பாகவும் மற்ற இளைஞர் சார்பாகவும் ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.